Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து communication skillsல தொடர்ந்து நாங்கள் வந்து இங்கிலீஷ்க்கான வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உளவியலில் கேட்கக்கூடிய அந்த அறுபது கேள்விகளில் நம்ம ஒரு சின்ன அளவு கூட மார்க் விடக்கூடாது. Because நமக்கு அந்த பாயிண்ட் ஃபைவ் மார்க் கூட நம்மளை எங்கேயோ பின்னாடி போய் கொண்டு போய் தள்ளிடும். ஸோ அதனால் எதையுமே விடக்கூடாதுன்றதுனால ஒரு காரணத்துக்காக தான் முப்படை பயிற்சி மையம் தொடர்ந்து உங்களுக்கு போஸ்ட் போட்டுட்டு வருது. ஸோ எல்லாருமே உங்களுடைய சப்போர்ட்ஸை கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்குமே ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடியோஸ் பண்ணவே ஆரம்பிப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ இங்கிலீஷ் வீடியோ வந்து நாங்கள் ரெண்டு பார்ட்டாக ஒரு சின்ன டாபிக் கூட ரெண்டு பார்ட்டாக பண்ணுறதுக்கு காரணம், இங்கிலீஷ் ஆல்ரெடி வந்து ஒரு சில பேருக்கு டக்குன்னு மனசுல வந்து பதியாது. நான் எல்லாரையுமே சொல்லலை, சில பேருக்கு ஸ்லோ லேர்னர்ஸாக இருப்பாங்க, சில பேருக்கு இங்கிலீஷ்னாலே வேண்டா வெறுப்பா படிச்சுட்டு வந்திருப்பாங்க, வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பெற்றுட்டு காண்டா மிருகம்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கதையா இங்கிலீஷ் மேக்ஸ் இவங்க ரெண்டு பேரையுமே தன்னுடைய தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை ஒரு வெறுத்து பார்த்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேரையுமே கொஞ்சம் ஈஸி தான். இப்போ நம்மளுக்கு கை கொடுக்க போறவங்க எஸ்ஐ எக்ஸாம்ல இவங்க ரெண்டு பேரும் தானே. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் எளிமையா படிச்சிட்டோம்னா எளிமையா முடிஞ்சிருங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும் தான் இந்த ரெண்டு பார்ட்டா பண்றோம். ஒன்று புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு பார்ட்ல நான் பாதி எடுத்துட்டு இன்னொரு பார்ட்டை பாதி எடுக்கிறேன். Because இன்னைக்கு நான் எடுக்க போறது ஆர்டிக்கல். ஆனா இதுவே இன்னைக்கு பார்ட் ஒன் வீடியோ தான். ஸோ நான் வந்து ஆல்ரெடி கொஷின் டேக்ல செம ஈஸியான கொஷின். ஆனால் மூணு பார்ட் நான் பண்ணதுக்கான ரீசன் தெல்ல தெளிவாக புரிய வைக்கணும் ஒரு ஒரு கான்செப்டையும்ன்றதுனால. ஸோ கொஷின் எப்படி கேட்டாலுமே நம்ம லாக் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் நான் மூணு வீடியோ பண்ணியிருந்தேன். மூணு வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஷின் டேக் கொஷின் எப்படி கேட்டாலுமே அட்டன் பண்ணிடுவீங்க. மீன்வைல் இதே மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐல இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆர்டிகல்ஸ்க்கான கொஷின். ஆர்டிகல்ஸ்ல வந்து இன்னைக்கு நான் பார்ட் ஒன் தான். That means இவங்க மூணு பேர் தான். சொல்ல முடிஞ்சா முப்பது நிமிஷத்துல ஒரே வீடியோல சொல்லிடுவேன். ஆனால் அதனால என்ன யூஸ், உனக்கு புரியணும் இல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இதை நாங்கள் ரெண்டு வீடியோவா ஸ்பிளிட் பண்ணிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ இன்னைக்கு நல்லா தெளிவா பார்த்துட்டேன்னா ரெண்டாவது வீடியோவும் பார்க்கும்போது நம்ம முடிச்சுட்டு எக்ஸசைஸ் ப்ராப்ளம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியா போயிடும். ஓகேவா? ஸோ அதற்கு முன்னாடி எங்க தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். எங்க அகாடமியில டிஎன்யூஎஸ்ஆர்பி எஸ்ஐக்கான கிளாஸஸ் வந்து ஆல்ரெடி கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஸோ சேர விருப்பமுள்ள நபர்கள் வந்து seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை கெட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மேலும் தடம் TEST BATCH வந்து எங்கள் அகாடமியில் போயிட்டு இருக்கு. ஸோ தடம் டெஸ்ட் பேட்ச்ல ஆல்ரெடி நிறைய பேர் சேர்ந்து நிறைய டெஸ்ட் எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குன்ற ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம இன்னைக்கு சாப்டருக்குள்ள போயிடலாமா? So articles A and the இவங்க மூணு பேர் தான் அந்த கிராமர்ல ஒரு மிகப்பெரிய ப்ளே பண்ண போறாங்க. ஜஸ்ட் லிசன் பண்ணுங்க போதும், நல்ல மார்க் எடுத்துருவீங்க. ஸோ ஆர்டிகல்ஸ் ஆர்டிகல்ஸை பொறுத்தவரை ரெண்டு பேர் பிரிகிறாங்க. ஒன்னு டெஃபினைட் ஆர்டிகல்ஸ், இன்னொன்னு வந்து இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ். அப்ப ஆர்டிகல்ஸ்ல இருக்கிறவங்களே யார் யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு மூணு பேர் தான். யார் யாரு? ஏ அண்ட் the. அதை கூட ஏன்லாம் சொல்லக்கூடாது, அ அ அண்ட் the. இவங்க மூணு பேரும் தான் ஆர்டிகல்ஸ். அதுல இவங்களே இருக்கிறதே மூணு பேர், ஆனா அவங்க ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. என்னென்னா இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸா யார் யாரெல்லாம் போயிடுவாங்கன்னா இந்த ஏவும் ஆனும் இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ்ல போயிடுவாங்க. இந்த த இருக்காரு இப்ப, அவர் வந்து டெஃபினைட் ஆர்டிகல்ஸ்ல வந்துருவார். ஆனா இன்னைக்கு நம்ம இந்த பார்ட் ஒன் வீடியோல யாரை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்க போறோம்னா இந்த இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ் பத்தி மட்டும் தான் தெரிஞ்சுக்க போறோம். டெஃபினைட் ஆர்டிகல்ஸ் வந்து பார்ட் டூக்காக வெயிட் பண்ண போறோம். ஓகேவா? சோ அப்ப இன்டெஃபினைட் ஆர்டிகல்ஸ்ல இந்த ஏவும் ஆனும் எப்படி எல்லாம் வைட்டல் ரோல் ப்ளே பண்றாங்க, அவங்க எந்த அளவுக்கு நமக்கு யூஸ் ஆகுறாங்க, அவங்கள இப்ப எந்த இடத்துல யாரை போடணும் அது தெரிஞ்சுக்கிச்சுன்னா அந்த பாயிண்ட் ஃபைவ் நமக்கு தான். ஓகேவா? சோ போலாமா இப்போ? ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ரூல் இன்னைக்கு நான் நடத்தினேன். அந்த ரெண்டு ரூல்ஸ் நல்லபடியா கவனிச்சுக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரூல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, use a before consonant sound, use an before vowel sound. அப்ப இந்த ஏ அண்ட் ஆன் இந்த ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள யாருக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றது தான். இன்கேஸ் நம்ம ஸ்கூல் டேஸ்ல எப்படி தெரியுமா மனப்பாடம் பண்ண வச்சுட்டாங்க, மா வவல்ஸ்னா ஒண்ணும் இல்லம்மா, ஏஇ ஐ ஓ யூ இவங்க யாராவது வந்தா அவங்களுக்கு முன்னாடி யாரை போட்டுருங்க, ஆன போட்டுருங்கன்னு சொல்லி உங்களை மனப்பாடம் பண்ண வச்சுட்டாங்க. அதை தவிர்த்து வேற எந்த லெட்டர் ஏபிசிடில வந்தா, இப்ப ஏன்னா இவங்க தானே ஏபிசிடில வவல்ஸ், நம்மள நல்லா புரிய வச்சது இங்கிலீஷ்ல இது ஒண்ணு தான். எல்லா ஸ்கூல்லயும் மனசறிஞ்சு கை கட்சி சொல்லுங்க, மனசாட்சி தொட்டு ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் கூட கண்டிப்பா வவல்ஸ்னா என்னன்னு தெரியும், கான்சனன்ஸ்னா என்னன்னு தெரியும். அப்ப வவல்ஸ்னா ஏஇ ஐஓயு, இதை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அனைவருமே கான்சனன்ஸ். அப்ப கான்சனன்ஸ் வந்துச்சுன்னா ஏ போட்டுருங்க, கான்சனன்ஸ் வந்துச்சுன்னா ஏ போட்டுருங்க, வவல்ஸ் வந்துச்சுன்னா ஆன் போட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா லிட்ரலா அதுதான் மீனிங். ஆனா கிடையாது, நம்மள கண்ணை கட்டி காட்டுல விட்ட கணக்கு அதெல்லாம். ஓகேவா? ஏஇ ஐஓயு வந்தாலே ஆன் போடக்கூடாது, தப்பு தப்பு. அந்த சவுண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த வவல் சவுண்ட்ஸ் வந்துச்சுன்னா ஆன் போடு, அதை தவிர்த்து கான்சனன்ட் சவுண்ட்ஸ் வந்துச்சுன்னா ஏ போடு. இதுதான் அவங்க சொல்றது. சவுண்ட சொன்னாங்க. ஆனா நம்மள நம்மளுக்கு சில பேர் என்ன புரிய வச்சுட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த வார்த்தை வந்தாலே, இந்த லெட்டர் வந்தாலே ஆன் போட்டு வந்துரு உனக்கு மார்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா தப்பு அது, புரிஞ்சுதா? அப்ப அந்த சவுண்ட்ஸ் வந்துச்சுன்னா நீ ஆன் போடணும், கான்சனன்ட் சவுண்ட்ஸ் வந்துச்சுன்னா நீ ஆ போடணும். அது என்ன சார் வவல் சவுண்டு அப்படின்னா, வவல்ஸ்னா என்ன? இல்ல வவல்ஸ்னா என்ன? ஆங்கில உயிரெழுத்துக்கள். தமிழ்ல உயிரெழுத்துக்கள் தெரியுமா? ஏன் தெரியாது? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஓ ஔ அக்கு. அக்கு உயிரெழுத்தா? அக்கு ஆயுத எழுத்து. அப்ப பனிரெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களாக இருக்கு. அது மாதிரிதான் இங்கிலீஷ்ல இந்த ஐந்து எழுத்துக்கள் உயிரெழுத்து. அப்ப தமிழில் வரக்கூடிய அந்த பனிரெண்டு எழுத்துக்கள் தான் இங்கேயும் நீ ஞாபகம் வச்சுக்க போற. அதுதானே உயிரெழுத்துக்கள். அப்ப அவர்கள் யார் யாரு? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. இவர்கள் எல்லாம் தானே அந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள். இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுடைய சவுண்ட் வந்துச்சுன்னா நீ என்ன போட்டுரு? ஆன் போட்டுரு. அதை தவிர வேற எந்த சவுண்ட் வந்துச்சுனாலும் என்ன போடு? ஆ போடு. இன்னமும் புரியலையா? சோ இப்ப நம்ம எக்ஸசைஸ்ல விளக்கிடலாமா? இந்த பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களுடைய சவுண்ட் வந்துச்சுன்னா ஆன், அதை தவிர வேற எந்த சவுண்ட் வந்துச்சுனாலும் கான்சனன்ட்ஸ். இதையும் புரியலனா இப்போ உனக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ற பாரு. இங்க இருக்கா? இப்ப இந்த கேட்ன்றது இங்கிலீஷ்ல எழுது, தமிழ்ல எழுதி பார்க்கலாம். கேட், கே, இது உயிரெழுத்தா? இல்ல. அப்போ ஆப்பிள் உயிரெழுத்தா? ஆ, உயிரெழுத்து, ஆன். புரியுதா? இன்ஜினியர் தமிழ்ல எழுதி பாரு. இன்ஜினியர் ஃபர்ஸ்ட் லெட்டர் தான் முக்கியம். Engineer E, an. Ice cream I உயிரெழுத்து, ஆன். ஓல்டு மேன் ஓல்டு உயிரெழுத்து, ஆன். அம்ப்ரெல்லா அம், ஆன். அப்ப அந்த மாதிரி உயிரெழுத்துக்களுடைய சவுண்ட் வருதுன்றதை விட அந்த தமிழ்ல எழுதுனா உயிரெழுத்துக்கள் தான் முதல்ல வருது. அப்படி வந்தாலே அப்படி வந்தாலே என்ன போட்டுடணும்? ஆன். இதே இந்த இடத்துல பாரு, dog, dog sir A, boy boy sir உயிரெழுத்து இல்ல ஏ, கேர்ள் கேர்ள் சார் உயிரெழுத்து இல்ல A, house how house sir A. ஓகேவா? இந்த இடத்துல தமிழ்ல தூயமா போடுறேன்னு இப்படி போடாதீங்க. ஓகேவா? ஹவுஸ்க்கு how how அப்படின்னா ஹவு தான் வரும், ஏ வராத sound. Tree tree sir A. ஓகேவா? அப்ப உயிரெழுத்துக்கள் ஆரம்பிச்சா ஆன், அதை தவிர வேற எந்த எழுத்துக்கள் ஆரம்பிச்சாலும் அ. அப்ப அ ஆன் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா? அ எங்க போடணும், ஆன் எங்க போடணும். அப்ப உயிரெழுத்துக்களுடைய சவுண்டு வந்துச்சுனாலே அங்க ஆன் போட போறோம். உயிரெழுத்துக்களுடைய சவுண்டு வரலனாலே அங்க ஆ போட போறோம். ஸோ இது இதோட நிக்கல, இதுல நிறைய டவுட்ஃபுல் கொஷின்ஸ்லாம் இருக்கு, அது வரப்போகுது, கவனிங்க. ஓகேவா? இப்போ இது உங்களுக்கு எக்ஸசைஸ், எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டேன். இப்போ யார் யார் எங்கெங்க வருவாங்க ஒரு தோராயமா சொல்லி பார்க்கலாம். எலஃபண்ட், எலஃபண்ட் அப்ப ஆன் போடலாமா? கார், கார் அ போடலாமா? டீச்சர், டி என்ன போடலாம்? அ. ஆனியன், ஆ, ஆன். இப்போ இதுல எல்லாம் டவுட் இல்லைல்ல? ஏ கா, டீச்சருக்கு டி, ஆனியனுக்கு ஆ, ஆன் அ அ ஆன் போட்டேன். இப்போ இதுவா ஏன் இதுல நீ நினைச்ச மாதிரி சார் you இருக்கு sir, A I O U vowels தானே சார், அப்போ நாங்க என்ன போடுறோம்? ஆன் போட்டுடலாமா சார்? போடுவியா? ஆன் போடுவியா? தவறு. யூனிவர்சிட்டியை எழுதும் போது யூ யூனிவர்சிட்டி எழுதும் போது யூன்னு எழுதுற. அப்ப அங்க என்ன எழுதக்கூடாது? ஆன் எழுதக்கூடாது. அங்க என்ன எழுதணும்? அது வவ்வல் சவுண்ட் இல்ல. அது எழுதும் போது யூனிவர்சிட்டி எழுதும் போது யூன் தான் எழுதுவ. அது வவ்வல் சவுண்ட் கிடையாது. உயிரெழுத்துக்கள் ஓசையா கிடையாது. அப்போ யூரோப்பியன், யூரோப்பியனையும் you row பியன் இப்படிதான் எழுதுவீங்க. அப்ப யூரோப்பியன் எழுதும் போது யூ வராரு. அப்ப அவரும் என்ன? அவர். அவர் ஆக்சுவலா இத அவர் ஆர் அப்படின்னு படிப்பாங்க. அவர், ஓகேவா? அவர். சோ ஆ ஆன், ஓகேவா? லாஸ்ட் ஒன் எம்ஏ. எப்படி எழுதுவோம் எம்ஏவை? எம் ஏ எழுதுவியா? ஏல தானே தொடங்குது. அப்ப என்ன போடுவீங்க? ஆன். விளங்குச்சா? அப்ப எங்கெங்கெல்லாம் ஆன் போடணும், எங்கெங்கெல்லாம் அ போடணும்ன்றத எக்ஸசைஸ் பார்க்கும்போது ஓரளவுக்கு விளங்குச்சு. ஸோ யூனிவர்சிட்டிக்கு யூ தான் இருக்கு. நம்ம நினைப்போம் ஆன் போடலாம், நான் ஆன் போடக்கூடாது, ஏ தான் போடணும். காரணம் அதனுடைய ஓசை வந்து வவ்வல் சவுண்ட் இல்ல. வவ்வல்ஸ் இருக்கலாம், ஆனா வவ்வல் சவுண்ட் கிடையாது. அந்த மாதிரி புரிஞ்சுச்சுன்னா எளிமையா ஏ ஆன் போடுறதுல டவுட்டே வராது. ஸோ வாங்க இப்ப பாருங்க, rule number two. Rule number one என்ன சொன்னேன்? கான்சோனன்ட் சவுண்ட் வந்துச்சுன்னா அ போடணும், வவல் சவுண்ட் வந்துச்சுன்னா ஆன் போடணும்னு சொன்னேன். இப்போ ரூல் நம்பர் டூ நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, use a or an with countable nouns. எண்ணி சொல்றதுக்கு ஆவும் ஆனும் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ப்ளூரல்லையும் அன்கவுண்டபிள் நவுன்லயும் ஆர்டிகலை யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப the use பண்ணலாமான்னு கேள்வி கேட்க கூடாது. ஆர்டிகலே தேவை கிடையாது. எது எதுக்கு? Plural and then uncountable nouns. Sir அது என்ன sir countable noun, uncountable noun? This is a marker, this is a single marker. இதை நான் எண்ணி சொல்லிடுவேன் விரல் விட்டு. அப்ப இது வந்து கவுண்டபிள் நவுன். என் கையில் பத்து விரல்கள் உள்ளது, எண்ணிடுவேன், கவுண்டபிள் நவுன். வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் உள்ளது, எண்ணிடுவையா? முடியாது. அப்ப என்ன முடியாதது அன்கவுண்டபிள் நவுன், என்ன கூடியதை கவுண்டபிள் நவுன் சொல்லலாம். அப்ப இந்த ரூம்ல இப்ப நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னா இங்க ஒரு இருபது சேர் இருக்கு. அப்ப நான் இது என்ன முடியுது, அப்ப இருபது சேர் இருக்குன்னு சொன்னேன். இதே ஒரு கிலோ சர்க்கரையை வாங்கி வந்து இங்க கொட்டிட்டு என்னன்னா வேலை வெட்டி இல்லாதவங்க எண்ணுவாங்க, அது நமக்கு தேவையில்ல. ஒரு கிலோ சர்க்கரையை உட்காந்துல உருப்படியே எண்ண முடியாது. அப்ப அது என்னது? Uncountable noun. அப்ப கவுண்டபிள் நவுன்ன்றது வேற, அன்கவுண்டபிள் நவுன்ன்றது வேற. என்ன முடிந்தது கவுண்டபிள் நவுன், என்ன முடியாதது அன்கவுண்டபிள் நவுன். அப்போ கவுண்டபிள் நவுன் வந்துச்சுன்னா அங்க ஏ அண்ட் யூஸ் பண்ணலாம். ஆனா அன்கவுண்டபிள் நவுனோ இல்லைன்னா ப்ளூரல் வார்த்தை வந்து சிங்குலர் ப்ளூரல் தெரியுமா? Shirt singular, shirts plural, pen singular, pens plural, watch singular, watches plural. அப்போ சிங்குலருக்கு உன்னால ஆர்டிகல் யூஸ் பண்ண முடியும், ப்ளூரலுக்கு உன்னால ஆர்டிகல் யூஸ் பண்ண முடியாது. அப்ப கவுண்டபிள் நவுன்கோ சிங்குலருக்கோ ஆர்டிகல் யூஸ் பண்ணலாம். ஆனா அன்கவுண்டபிள் நவுன்கோ ப்ளூரலுக்கோ ஆர்டிகலை யூஸ் பண்ண முடியாது. இப்ப பாருங்க, an elephant, elephant is a single elephant, an elephant. இதே an elephants சொல்ல முடியுமா?
எஸ் போட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா எலிஃபென்ட்ஸ் எத்தனையோ இருக்கும், அதுக்கு ஆர்டிகல் நம்ம போட முடியாது. A car, a single car, ஒரு சின்ன கார், ஒரே கார். ஆனா எ கார்ஸ் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. A teacher, an hour, இதெல்லாம் சொல்லலாம். அப்போ ஏ அண்ட் இது எங்க பயன்படுத்தணும்னா either a countable noun or சிங்குலருக்கு பயன்படுத்தலாம். இதே உன்னுடைய வார்த்தை ப்ளூரல் பன்மையாகவோ அல்லது அன்கவுண்டபிள் நவுனாவோ இருந்தா பயன்படுத்த முடியாது. Here is the list of some uncountable nouns. Water, sugar, coffee, milk, air. இதெல்லாம் உன்னால எண்ண முடியாது. காற்றை எண்ணுவியா? காற்று எங்க இருக்கு எண்றதுக்கு? தன் பால், பாலை எண்ண முடியுமா? காஃபி, சுகர், வாட்டர் இதெல்லாம் எண்ண முடியாது. சாண்ட், நான் வந்து சும்மா எக்ஸாம்பிள் கேட்டேன். சாண்ட் மணல், மணலை கூட எண்ண முடியாது. ஸ்டார் நட்சத்திரம் எண்ண முடியாது. சோ இதெல்லாம் எண்ண முடியாது. அதே மாதிரி தான் லவ், எக்ஸ்பிரஷன், நம்மளுடைய உணர்வுகள், அதையுமே நம்மளால எண்ண முடியாது. அதெல்லாம் கூட அன்கவுண்டபிள் நவுன் தான் வரும். அதுக்கெல்லாம் கூட நீ எதை யூஸ் பண்ணக்கூடாது? ஆர்டிகல் யூஸ் பண்ணக்கூடாது. லவ்வுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஆங்கர் கோவம் யூஸ் பண்ண முடியாது. நாலேஜ் அறிவு யூஸ் பண்ண முடியாது. பியூட்டி அறிவை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல, அறிவுக்கு ஆர்டிகல் யூஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். அறிவை யூஸ் பண்ணாதான் கேள்விக்கு பதில் வரும். பியூட்டி அழகு, டார்க்னஸ் கருப்பா இருந்தா நோ. அப்ப இதுக்கெல்லாம் அன்கவுண்டபிள் நவுன்ஸ்க்கும் ப்ளூரல்ஸ்க்கும் நம்மளால ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ண முடியாது. ஆனா ஆர்டிகல்ஸ் எதுக்கு பயன்படுத்தலாம்? கவுண்டபிள் நவுன்க்கும் சிங்குலர்ஸ்க்கும் பயன்படுத்தலாம். இப்போ உனக்கு இங்க எழுதி போட்டிருக்கேன், நானே ஆர்டிகல்லாம் எழுதி போட்டேன். இதுல ஏதோ ஒரு தப்பு இருக்கு, ஏதோ ஏதோ ஒரு சிலது கரெக்டா இருக்கு. எதெல்லாம் தப்பு, எதெல்லாம் கரெக்ட், சீக்கிரம் கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்க எக்ஸசைஸ் உங்க எக்ஸசைஸ் தான் கண்டுபிடி. ஃபைனலா ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப இதுல எது தப்பு எது சரி? இப்ப நான் உனக்கு ட்ரிக்கு கத்து கொடுத்துருக்கேன். ஆர்டிகல் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? சிங்குலருக்கு யூஸ் பண்ணலாம், கவுண்டபிள் நவுனுக்கு யூஸ் பண்ணலாம். அன்கவுண்டபிள் நவுனுக்கு ஆர்டிகல் யூஸ் பண்ண முடியுமா? கிடையாது. ப்ளூரலுக்கு யூஸ் பண்ண முடியுமா? கிடையாது. சோ எதெல்லாம் தப்பு? A cell phone, a cell phone, a single cell phone is a right. An easy question. பா இந்த கொஸ்டின் ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. An easy question, ஒரு கொஸ்டின் தான் சொல்றாங்க. An easy question, it's also the right. An orange shirts, an orange shirts, an orange shirt, orange கலர்ல ஷர்ட் போட்டிருந்தா an orange ஷர்ட்னு சொல்லலாம். An orange shirts சொல்ல முடியுமா? ப்ளூரல்ல சொல்ல முடியுமா? அப்ப இது தவறு. A pretty woman, ரொம்ப அழகான பெண். A pretty woman, ரொம்ப அழகான பெண். ஒரு பெண்ணை தான் சொல்றாங்க, ரொம்ப அழகான பெண் சொல்லலாம். A happiness, ஹாப்பினஸ்ன்றது மகிழ்ச்சி, அது ஒரு உணர்வு, அன்கவுண்டபிள் நவுன். அங்க போய் ஆர்டிகல் யூஸ் பண்ணலாமா? கூடாது. இப்ப இதெல்லாம் உன்னை பார்க்க வைக்கிறது, இதெல்லாம் தப்பு எது சரின்னு உனக்கு புரிய வைக்கிறேன். இப்ப அதெல்லாம் சொல்ல பாரு, a water is correct or not? A water is wrong. A table, table correct, ஒரே table. An idea, an idea ஒன்று ரெண்டு மூணு. Okay, an idea, a doctor's, an advice. An idea, ஒரு ஐடியா எனக்கு வந்துச்சு. ஓகே ரைட். ஏ டாக்டர்ஸ் தப்பு, an advice correct. So இப்போ இதெல்லாம் கரெக்ட், எதெல்லாம் தப்புன்னு உனக்கு புரிய வச்சேன். இப்போ அடுத்தது இங்க வா, இதெல்லாம் உங்களுக்கு இப்போ எக்ஸசைஸ். இப்போ நான் வந்து ஏ ஆன் வந்து என்னன்னு புரிய வச்சிட்டேன். ரெண்டு ரூல் சொல்லி புரிய வச்சிருக்கேன். ஏ ஆன், ஏ எங்க வரும்? கான்சோனன்ஸ்க்கு முன்னாடி, சவுண்ட்ஸ்க்கு முன்னாடி. வவல் சவுண்ட்ஸ்க்கு முன்னாடி எது வரும்? ஆன் வரும். ஸோ அதே மாதிரி கவுண்டபிள் நவுன், அன்கவுண்டபிள் நவுன் சொன்னேன். கவுண்டபிள் நவுன்ஸ்க்குலாம் எது வரும்? ஆன் எது வேணா பயன்படுத்தலாம். அன்கவுண்டபிள் நவுன்ஸ்க்கு ஆர்டிகல் யூஸ் பண்ணலாமா? த கூட பயன்படுத்தக்கூடாது, எந்த ஆர்டிகல் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ கொஸ்டின் ஃபாஸ்ட் ஆன்சர் பண்ணலாமா? He met with dash accident. He met with dash accident. Accident இப்படி எழுதுவீங்களா? அப்ப ஆதான் எழுதிருக்கா, அப்ப என்ன போடலாம்? He met with an accident. அடுத்தது he is dash engineer. Engineer sir. He, அப்ப he is an engineer. He is dash I A S officer. I I A S இப்படிதானே எழுதுவீங்க? I A S. He is an I A S officer. He is dash collector. Collector sir. Ka. He is a collector. I have read a sorry I have read dash story. Story இப்படிதானே எழுதுவேன். So I have read a story. ஓகேவா? எவ்வளவு அழகா உட்கார வைக்கிறீங்க பாருங்க நீங்களே. சோ அடுத்தது இந்த ரெண்டு question. I have read dash interesting story. I have received dash S M S. இந்த இரண்டு கேள்விக்கும் பதில நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. Comment your answer. ஓகேவா? சோ பார்ட் ஒன் வீடியோல ஏ அண்ட் இது ரெண்டுத்தையும் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லி கொடுத்துட்டேன் ஆர்டிகல்ல. பார்ட் டூ வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. த எப்படி யூஸ் பண்ணலான்றதை சொல்லிடுறேன். இது ரெண்டுமே கத்துக்கிட்டீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸும் கொடுத்துட்றேன். நீங்க நல்லபடியா படிச்சு முன்னேறிடுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. உங்களுக்கு வந்துருச்சான்னு தெரியல இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம். ஸோ இங்கிலீஷ் கஷ்டம் கிடையாது. இதை வந்து தாரக மந்திரமா சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க, அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். ஸோ முப்படை பயிற்சி மையம் உங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்றதுக்கு இருக்கு. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.